ஜாயின் பண்ணிட்டு நம்ம இந்த ஆம்ஹோல் கிட்ட இருந்து இங்க டாட் கண்டுபிடிக்கணும்ல. அது எப்படின்னா நம்மளோட இந்த டாட் முடிஞ்சிருக்குல்ல, இந்த சென்டர் டாட்டு, இதுல இருந்து ஒரு 1.5 இன்ச்சு மார்க் பண்ணிக்க வேண்டியதுதான். அதே கிராஸா வச்சு மார்க் பண்ணணும். கிராஸா வச்சு மார்க் பண்ணிக்கணும். ஓகேவா? மார்க் பண்ணிட்டு அப்படியே இந்த கார்னர்ல இருந்து ஒரு கோடு போட்டுக்க வேண்டியதுதான். கோடு போட்டு நம்ம இங்க எவ்வளவு விட்டோம்? அரை இன்ச் தானே விட்டோம். அப்போ இந்த சைடு ஒரு 1/4 இன்ச்சு, இந்த சைடு ஒரு 1/4 இன்ச்சும் வச்சுக்கணும். ஓகேவா? நெக்ஸ்ட்.